வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 30 வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மழை பொழிவு தொடங்கி தீவிரமடைய இருக்கிறது. நவம்பர் மாதத்தில் 3 வலுவான நிகழ்வுகள் காத்திருக்கிறது. நவம்பர் 3 மழைப்பொழிவு சற்று கனமாக மாலை இரவிலே கொடுக்க போகிறது. இன்னும் டிசம்பர்ல இதை விட கூடுதல் மழை இருக்கிறது. நான் அன்றே சொன்னேன், மாதிரிகள் காட்டப்படாவிட்டாலும் கவலைப்படாதீர், மாதிரி எல்லாம் மாறி வரும், அதை வைத்துக் கொண்டு குழம்பிக் கொள்ளாதீர், மாதிரிகள் விரைவில் மாறும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பாக நிகழ்வுகளின் பட்டியலை வரிசையாக அறிவிக்கிறேன். மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு கிடைக்கக்கூடிய வரக்கூடிய 2ஆம் தேதி வரை கிடைக்கக்கூடிய இந்த இடைவெளியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 3ஆம் தேதி இடைவெளி இருக்கும், அது எங்கே என்பதையும் பார்த்து கொள்ளணும். 2ஆம் தேதியிலிருந்து எங்கே மழைப்பொழிவு தீவிரமடைகிறது, 3ஆம் தேதி எங்கே தீவிரமடைகிறது, 4ஆம் தேதி எங்கே தீவிரமடைகிறது, அதற்கு பிறகு 5லிருந்து எப்படிப்பட்ட மழைப்பொழிவு இன்னும் தீவிரமடைகிறது, வலுவான நிகழ்வு எப்பொழுது, சாதாரண நிகழ்வு எப்பொழுது, எப்படி மழை, இவையெல்லாம் இதில் பார்ப்போம். அதாவது தற்பொழுது வங்கக்கடலில் இருந்து ஆந்திர பிரதேச கரையை கடந்த மோன்தா புயலின் செயலிழந்த பகுதி மண்டலமாக தற்பொழுது மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசத்தில், அதாவது சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதி வழியாக, சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசம் இடைப்பட்ட பகுதி வழியாக உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது அப்படியே பீகார் வழியாக, ஜார்க்கண்ட் வழியாக பீகாருக்கெல்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் மகாராஷ்டிராவெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இமயமலை ஒட்டிய மேற்கு வங்கம், இமயமலை ஒட்டிய நேபாளம், அதன் அருகில் இருக்கக்கூடிய மாநிலமாம் பீகார், இப்படியே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு 3ஆம் தேதி போய் செயலிழக்கும். 2ஆம் தேதி செயலிழக்கும், 2ஆம் தேதி செயலிழந்துரும். இங்கே அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். அப்படியே உருவானாலும் கடலிலே உருவாகி சில நிமிடங்களிலே மறைந்துவிடும். அது புயலாக அறிவிக்கப்படாவிட்டாலும் புயல் என்ற அளவிலே கொஞ்சம் வேகம் எடுத்து மீண்டும் செயலிழந்து அது குஜராத் கரையை கடந்து அதுவும் 2ஆம் தேதியோட முற்றிலுமாக தீர்ந்து போய்விடும். ஆக நிகழ்வு எதுவுமே வட மாநிலங்களிலேயோ நம்முடைய இந்திய தீபகற்பத்தை ஒட்டி எந்தவித வலுவான நிகழ்வும் இருக்காது. எப்போ? 2ஆம் தேதி. 3ஆம் தேதி புதிதாக ஒரு நிகழ்வு மியான்மர் கரையை ஒட்டி வரப்போகிறதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லி கொண்டிருக்கிறோம். இது ஏன் அங்க வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வந்து கொண்டிருக்கிறது அந்த நிகழ்வு. இப்பொழுது மேற்கு, அதாவது வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு இதை ஈர்க்கிற காரணத்தினால இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு அப்படி செல்கிறது. ஆனால் செயலிழந்த பிறகு, அதாவது மோந்தாவின் செயலிழந்த தாழ்வு பகுதி செயலிழந்த பிறகு அங்கிருந்து விடுபட்டு அப்படியே ஒரு காற்று சுழற்சியாக தமிழ்நாட்டின் கரையை வந்தடையும் என்று அறிவித்திருக்கிறோம். நேற்று காலையே நாம ஒரு அம்பு குறியிட்டு தமிழ்நாட்டை நோக்கி ஒரு தாழ்வு வரும், அது மியான்மரிலிருந்து எப்படி ஒரு தாழ்வாக இருந்தால் இங்கேதான் வரும், காற்று சுழற்சியாக இருந்தால் இங்கேதான் வரும் என்று சொல்லி இருந்தபடி காற்று சுழற்சியாக தமிழ்நாட்டிற்கு வர இருக்கிறது வரக்கூடிய 5, 6 தேதிகள்ல. இதோட தொடக்கமாக வரக்கூடிய 3ஆம் தேதி வடமேற்கில் இருந்து எந்தவித நிகழ்வும் இருக்காது. அப்போ வங்கக்கடலில் புதிதாக மியான்மர் கரையோரம் வரக்கூடிய நிகழ்வு வடமேற்கில் இருந்து பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்தும் இமயமலை பகுதியிலிருந்தும் குளிர்காற்றை அங்கிருந்து வங்கக்கடலுக்கு ஈர்க்கும் பொழுது ஆந்திர கரையோரத்திலும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும். ஆந்திர கரையோர காற்று சுழற்சியும் மியான்மர் கரையோர காற்று சுழற்சியும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு கட்டுப்பாட்டு அமைப்பாக ஆந்திர கடலோர காற்று சுழற்சி தமிழ்நாட்டுக்குள் அந்த வடமேற்கு நீராவி காற்றை, வடமேற்கு குளிர்காற்றை தமிழ்நாடு நோக்கி கொண்டு வரும். அந்த குளிர்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வளிமண்டலத்திலே கடலோரம் வரும் பொழுது கிழக்கு காற்றின் சந்திப்பை பெற்று வடகடலோரத்திலே 2ஆம் தேதியே மழைப்பொழிவு ஒரு சில இடங்கள்ல தொடங்க வாய்ப்பு இருக்கு. நாம காலை அறிக்கையில 2ஆம் தேதி 3ஆம் தேதி தான் சொல்லியிருந்தோம். ஆனால் 2ஆம் தேதியே ஒரு சில இடங்கள்ல வடகடலோர பகுதிகள், ஆந்திர எல்லையோர பகுதிகளில் 2ஆம் தேதியே மழைப்பொழிவு தொடங்குவது வாய்ப்பு இருக்கு. முன்னெச்சரிக்கை தேவை. 3ஆம் தேதி உறுதியாக டெல்டா வரை தொடங்கிவிடும். அதுதான் இப்போ மாலை இரவு மழை, காலை இருக்காது, இடி மழை. வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி தமிழ்நாட்டிற்கு வருவதன் காரணமாக குளிர்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி மற்றும் கிழக்கு காற்று அதை குளிர்வித்து தமிழ்நாட்டிலே கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம், அதாவது ஆந்திர எல்லையோரம் நுழைந்து டெல்டா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் மற்றும் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் அந்த மழைப்பொழிவு 3ஆம் தேதி தீவிரமடைந்து கொடுக்கும். ஆக 2ஆம் தேதி நல்ல வெயில் இருக்கும். 2ஆம் தேதி மதியம் வரைக்கும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கு 30ஆம் தேதி எப்படி இருந்துச்சோ அதே போலதான் நாளை 31ஆம் தேதியும், அதே போலதான் 1ஆம் தேதியும். ஆனால் 2ஆம் தேதி அதே போல் வெயில் தான். ஆனால் வடகடலோரத்திலே, அதாவது திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தில் 2ஆம் தேதி மாலை இரவிலே ஒரு சில இடங்கள்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. 3ஆம் தேதி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் முதல் அப்படியே டெல்டா மாவட்டங்களின் கோடியக்கரை முனை வரைக்கும், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும் வரக்கூடிய 3ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உள்ளே கர்நாடக எல்லையோரத்திலும் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையின் காரணமாக கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி வடக்கு மற்றும் புதுக்கோட்டைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக 3ஆம் தேதி தமிழ்நாட்டிலே 50% மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பாக அமைய போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி மாலை இரவு இடிமழை பொழிவாக சற்று கனமழை பொழிவும் இருக்கும். பெய்யும் இடத்துல பலத்த மழை இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். 3ஆம் தேதி மழை பொழிவு தொடங்க போகிறது என்பதையும், 3ஆம் தேதி அதாவது நாமக்கல், சேலம், திருச்சி இந்த மாவட்டங்களும் இதிலிருந்து ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், அதே போல திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு ஓரம் மற்றும் திருச்சி மாவட்டத்தோட மணப்பாறை அதற்கு கிழக்கே உள்ள பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கும் 3ஆம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறது. நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு பல்வேறு வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடக்கு டெல்டா பகுதிகளிலையும் டெல்டாவிலையும் தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக 3ஆம் தேதி மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மையை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். விரைந்த அறுவடை பணிகளை முடிக்க வேண்டும். ஆக 3ஆம் தேதி மதியத்திற்கு மேல் டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. 3ஆம் தேதி மாலையில் உறுதியான மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நள்ளிரவு மழைப்பொழிவு டெல்டாவிற்குள் வந்துவிடும். ஆக டெல்டா மட்டுமல்ல, கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி டெல்டா வரைக்கும் அனைத்து வடகடலோரம் வட உள் பகுதி மாவட்டங்களுக்கும் உண்டு என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக இன்றைக்கு தேதி 30 கடந்து விட்டது. நாளை 31 மற்றும் 1, 2 ஆகிய 3 நாட்கள் தான் இருக்கிறது. 31 மற்றும் நவம்பர் 1, 2 ஆகிய 3 நாட்களில் விரைந்து முடித்திடுக. சரி, ஆகா அவசரப்பட்டும் நாம் அறுவடை செய்துவிடக் கூடாது. குறிப்பாக வரக்கூடிய 3ஆம் தேதி வரை மாலை இரவு மழைதான் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், அருகிலே சில இடங்களை ஒதுக்கும். ஒதுக்கி இருந்தால் அடுத்த நாள் நீங்கள் 4ஆம் தேதி காலை கூட அறுவடை செய்யலாம். நனைந்திருந்தால் காய்ந்த பிறகு அடுத்த நாள் அறுவடை செய்யும் அளவிலே முற்பகலிலே இடைவெளி கொடுக்கும். எப்பொழுதுமே மதியத்திற்கு மேல் தான் மழை வரும். 4ஆம் தேதியும் அதே போல்தான் மாலை இரவு மழைப்பொழிவு கண்டிப்பாக கனமழை பொழிவாக கொடுக்கும். கனமழை பொழிவு உறுதி உறுதி உறுதி. 4ஆம் தேதி மழை பெய்யுமா? மழை பொய்த்து விடும் போல் தெரிகிறதே, 20 நாட்களுக்கு பருவமழை தொய்வு ஏற்படும் போல் தெரிகிறது என்று பெரிய அளவிலே குழப்பமான தகவல் வரும்பொழுது என்னை போட்டு தொந்தரவு செய்தீர்கள். அப்பொழுது உங்களுக்கு என்ன சொன்னேன்? பொறுத்திருங்கள், மாதிரி எல்லாம் மாறும். இவையெல்லாம் இப்பொழுது காட்டப்படாது, பொறுத்திருங்கள், 5ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்று சொன்னோம். அதே போல 3ஆம் தேதியிலிருந்தே தொடங்குகிறது, 4ஆம் தேதி பரவலாக போகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் 4ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். 4ஆம் தேதி மதியமே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். மாலையில கண்டிப்பாக பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக மதுரை மற்றும் அதற்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா 5ஆம் தேதி காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் இணைத்துக் கொண்டு எல்லா பகுதிகளுக்குமே மழை உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி வலுவான நிகழ்வு ஏதும் வரவில்லை. வளிமண்டல சுழற்சி, அதாவது மியான்மர் கரையோரம் வரக்கூடிய நிகழ்வு செயலிழந்து அப்படியே வளிமண்டல சுழற்சியாக தமிழ்நாட்டை நெருங்கும் என்பதனால அந்த வளிமண்டல சுழற்சி வடமேற்கு காற்றை ஈர்ப்பதன் காரணமாக 3ஆம் தேதி 4ஆம் தேதி இப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 5ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து பரவலாக கொடுக்க போகிறது. வளிமண்டல சுழற்சி வளிமண்டலத்தில் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடிக்கும். அதே போல மன்னார் வளைகுடா இலங்கை ஒட்டியும் வளிமண்டல சுழற்சி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக 6ஆம் தேதியிலிருந்து தீவிர மழைப்பொழிவு கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில வங்கக்கடலிலே இலங்கை மற்றும் அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் முதல் தெற்கு மத்திய தென்கிழக்கு வங்கக்கடல் வரை ஒரு காற்று சுழற்சி இந்த மாதம் 8ஆம் தேதி வாக்கிலே உருவாக போகிறது. அது தீவிரமடைந்து வரக்கூடிய 10, 11ஆம் தேதி வாக்கிலே தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 15ஆம் தேதிக்குள்ளேயே ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு வலுவான நிகழ்வு எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்சம் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அமையலாம். ஆக 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி 5ஆம் தேதி வரை மாலை 6ஆம் தேதி வரை மாலை இரவு மழைப்பொழிவாக கொடுக்க போகிறது. வலுத்த மழைப்பொழிவை பெய்யும் இடத்துல பெய்யும் கொடுக்கும். அதே நேரத்தில் ஒதுக்குதலும் இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்கள் கொடுக்கும். 3ஆம் தேதி தொடங்குவது டெல்டா மற்றும் வடகடலோரம், ஆந்திர கர்நாடக எல்லையோரம், வட உள்பகுதிகள். 4ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்கள், 5ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்கள், அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உருவாகக்கூடிய நிகழ்வு 8, 9 தேதிகளிலே நெருங்கி வந்து தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். அதே வேளையில 10, 11ஆம் தேதி ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வாக வந்து 16ஆம் தேதி வரை கனமழை பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது நெருங்கி வந்து. ஆகவே அது ஒரு நிகழ்வு இருக்க, அடுத்த நிகழ்வு அந்த நிகழ்வு இங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில தென்சீன கடலிலே வியட்நாம், கம்போடியா, லாவோஸை கடந்து ஒரு வலிமையான நிகழ்வு ஒன்று வங்கக்கடலுக்கு செயலிழந்து வந்து அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் வரக்கூடிய 12ஆம் தேதி இங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற அதே வேளையில அந்தமான் பகுதிக்கு 12ஆம் தேதி வாக்கிலே ஒரு வலுவான நிகழ்வு வந்தடையும். அது தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில அடுத்த நிகழ்வும் பின்னாடியே வந்துடும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வு இந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம், அடுத்த மாதம் நவம்பர் மாதம் 3இலிருந்து 6ஆம் தேதி வரை மாலை இரவு வெப்பச்சலனம் அடையும். 6, 7, 8 கொஞ்சம் தீவிரம் இருந்து இல்லாம, அதாவது பரவலான மழைப்பொழிவையும் 9 தேதிகளுக்கு மேல் புதிய நிகழ்வு உருவாகி 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை ஒரு வலுவான மழைப்பொழிவையும், 16, 17 அடுத்த ஒரு நிகழ்வு 22ஆம் தேதி வரை ஒரு வலுவான மழைப்பொழிவையும், 23 மாத இறுதி நவம்பர் இறுதி வரை மேலும் ஒரு வலுவான நிகழ்வும் என்று 3 வலுவான நிகழ்வுகள் தமிழ்நாட்டை நெருங்கி இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக கிடைக்கக்கூடிய இடைவெளி, வரக்கூடிய முழுமையான இடைவெளி என்பது 2ஆம் தேதி வரை. 3, 4, 5, 6 தேதிகளிலே முற்பகல் இடைவெளி இருக்காது. பிற்பகல் மாலை வந்துவிட்டால் இடிமழை பொழிவு ஆங்காங்கே தொடங்கிவிடும். இதுல 3, 4, 5 கண்டிப்பாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும், பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதுவரை மழை பெய்யவில்லையே, இது பொய்த்து விடுமோ என்று சொல்பவர்களுக்கெல்லாம் ஓரிரு நாள் பொறுத்திருங்கள், நம்பிக்கை வந்துவிடும். நல்ல மழைப்பொழிவு, எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ, எங்கிருந்தெல்லாம் வினாக்களை எழுப்பி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஏற்கனவே அதிக மழைப்பொழிவு பொழிந்து சற்று பாதிப்புடன் இருக்கக்கூடிய விவசாயிகள் கவலையில் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், இருக்கக்கூடிய நம்முடைய வரக்கூடிய மழைப்பொழிவு எல்லாம் நவம்பரிலே 3 நிகழ்வு, டிசம்பரிலே 3, 4 நிகழ்வுகள் என்று நல்ல நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஜனவரியிலும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அத்தனை நிகழ்வையும் நாம் சமாளிப்பதற்கு வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ள வேண்டும். கிடைக்கக்கூடிய இடைவெளியெல்லாம் பயன்படுத்தி திட்டமிடுதல் வேண்டும். மிக விரைந்து பணிகளை முடித்திட வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு இடைவெளி நமக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த இடைவெளி மீண்டும் கிடைக்குமா என்றால் மாலை இரவு இடிமழை பொழிவிற்கு முன்பு சில நாள் முற்பகலிலே கிடைக்கலாம். ஆனால் அது அப்படியே நாள் முழுவதும் பெய்யக்கூடிய மழையாக மாறிவிடும் என்பதையும், நவம்பர் மாத பின் 20 தேதியில 3 நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆக மழை இல்லாத பகுதிகளிலே பெய்யாமல் பொய்த்து விடுமோ என்ற கவலையெல்லாம் விட்டு தூக்கி எறிந்துவிட்டு பெய்யும் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அச்சப்பட்டு கொண்டிருப்பவர்கள் முன்னெச்சரிக்கையுடன் வடிகால் வசதிகள் எல்லாம் சரி செய்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து அப்டேட் தெரிந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.